இனத்தினுடைய இருப்பிற்கு, ஒரு இனத்தினுடைய தொன்மை பாதுகாக்கப்படுவதற்கு, ஒரு இனம் தொடர்ச்சியாக தன்னுடைய பாரம்பரியங்களை முன்கொண்டு செல்வதற்கு அதனுடைய பிரதேசங்களிலே காணக்கூடிய அந்த இனம் சார்ந்த மரபுரிமை சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியம். ஆனால் இந்த மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க வேண்டிய பிரதான கடப்பாடுள்ள தொல்லியல் திணைக்களம் தமிழ் மக்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதிலே போதிய அக்கறை செலுத்தவில்லை அல்லது ஒரு மென்போக்காக செயற்பட்டு வருகிறது என்ற ஒரு வலுவான ஆதங்கம் நமக்கு இருக்கின்றது. கடந்த காலங்களிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் என்ற வகையிலே பல்வேறு சம்பவங்களை நாங்கள் அனுபவ ரீதியாக எதிர்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதற்கு போதுமான அக்கறை செலுத்தப்படுவதில்லை. கந்தரோடையிலே இருக்கின்ற மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதற்கு காண்பிக்கின்ற அக்கறையையும் அதற்காக செலவழிக்கின்ற வளங்களையும் மந்திரிமனை போன்ற தமிழ் மக்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதற்கு பயன்படுத்துவதில்லை என்ற பாரிய ஆதங்கம் எமக்கு இருக்கின்றது. இந்த தொல்லியல் திணைக்களத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த கடந்த 30 ஆண்டு கால யுத்தத்திற்கு பின்னர் ஒரே நாடு, ஒரே மக்கள், எல்லோருக்கும் சமத்துவம் என்ற கோஷங்களை முன்வைக்கின்ற போதிலும் ஒரு மேலாதிக்க சிந்தனை உள்ளவர்கள், ஒரு மேலாதிக்க நிகழ்ச்சி நிரல், அதனுடைய எச்சங்கள், அவ்வாறான சிந்தனைகளுடைய எச்சங்கள் இன்றும் ஆங்காங்கே இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.